என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ இந்த வார்த்தைகளை படிக்கும் இந்த நிமிடத்தில் உன் உள்ளம் ஏதோ ஒரு கவலையில் மூழ்கியிருக்கிறது. உன் பாரம் அதிகமாய்ப் போயிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் கண்களில் வந்த கண்ணீரும் உன் இதயத்தில் அடங்கிய நொறுமலும் என் பார்வையில் மறைவல்ல. உன்னிடம் சொல்லப்படாத சோகங்கள், உனக்குள் மட்டும் சிதறும் அசைவுகள், உன் ஜெபங்களில் நம்பிக்கையோடு கூறிய ஒரு சொல் கூட எனது காதுகளில் விழவில்லை என்றெண்ணாதே. உன் வார்த்தைகள் என் மனதில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. உன் மனதின் ஊனங்களை உணரக்கூடியவனாக உன்னோடு நானும் இருக்கிறேன் என் குழந்தையே. உன் வீட்டில் அமைதி இல்லையென்று நீ நினைக்கிறாய். உறவுகள் பேசாமல் மௌனமாய்ப் போயிருக்கின்றன. ஒருவருக்கொருவர் புன்முறுவல் தருவதை விட புரியாமை மிகுந்த வார்த்தைகள் நிலவி வருகிறது. மனைவி கணவரிடையே அன்பும் அமைதியும் இல்லாமல் விலகி நிற்கும் தருணங்களும் உனது நெஞ்சை உருக்கும். பிள்ளைகள் தவறான வழிகளில் செல்லும் படிநிலைகள் உன் இரவில் தூக்கத்தை பறித்திருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் முடிவல்ல என் பிள்ளையே, இவை ஒரு மாற்றத்தின் தொடக்கமாகும். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே இந்த வீட்டை ஆசீர்வதிக்கப் போகிறது. நீ ஜெபித்ததையும் நீ கூறிய ஒவ்வொரு வார்த்தையையும் நான் கேட்டிருக்கிறேன். ஒரு பரிதாபத்தோடு சொன்ன இயேசுவே, என் வீட்டில் அமைதி வேண்டும் என்ற அந்த ஒரு எளிய வார்த்தை என் இருதயத்தின் ஆழத்தில் பதிந்திருக்கிறது. அந்த ஜெபம் விடை கேட்காததாக இருக்காது. நான் வேலை செய்யத் தொடங்கியிருக்கிறேன். உன் வீட்டில் ஓர் ஒளி விரிவடைகிறது. அது என் சாந்தியின் ஒளி. உன் வீட்டின் கதவுகள் வழியாக பரிசுத்த ஆவியின் வாசல் திறக்கப்படுகிறது. இப்போது நீ காணும் குழப்பங்கள் நாளைய புனித சங்கீதமாக மாறப்போகிறது. நீ பேசாமல் விலகிய உறவுகளை சிரிப்போடு அணைத்துப் பேசும் நிலை விரைவில் ஏற்படப் போகிறது. நீ எண்ணியும் பார்க்காத வகையில் பாசமும் புரிதலும் பரவப் போகின்றன. உன் கணவரின் இரங்காத உள்ளம் என் வார்த்தைகளால் உருகும். உன் மனைவியின் குறைநோக்கமான பார்வைகள் என் கருணையால் மாற்றப்படும். உன் பிள்ளைகள் இன்று பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறார்கள் என்று நீ நினைத்தாலும் அவர்கள் உள்ளத்தில் நான் பேசத் தொடங்கியிருக்கிறேன். தொலைந்தவர்கள் திரும்பப் பெறப்படுவர், காயப்பட்டவர்கள் சுகமடைவர், அறியாமையில் நடந்த தவறுகள் என் இரக்கத்தால் புதுப்பிக்கப்படும். உன் வீட்டில் தேவாலயத்திற்கே ஒப்பான பரிசுத்த நிலை உருவாகப் போகிறது. நீ உன் குடும்பத்துடன் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் அந்த நாளுக்காக நான் உன் வீட்டின் அடித்தளங்களை தயார் செய்திருக்கிறேன். உன் குடும்பத்தினர் அனைவரும் ஒரே மனதுடன் என் சந்நிதியில் தலைவணங்கும் தருணங்கள் மிக அருகிலுள்ளன. நீ கூறுகிறாய், இந்த குடும்பம் மீளுமா? ஆனால் நான் கூறுகிறேன், இது என் கரத்தில் உள்ளது.
நான் தொடும் இடத்தில் மாற்றம் நிச்சயம் நடக்கும். நான் ஆசீர்வதிக்கும்போது ஒளி தேய்வதில்லை. நீ நம்பிக்கையுடன் ஜெபித்துக் காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் வீட்டு சுவர்களும் வலிகளையும் நான் அறிந்திருப்பவனாக இருக்கிறேன். என் வார்த்தைகள் இன்று உன் வீட்டை ஜெபத்தின் ஆலயமாக மாற்றப் போகின்றன. உன் மனதில் எப்போதும் இடம் பிடித்திருந்த குழப்பங்கள் அமைதியாக மாறப்போகின்றன. சண்டை நடக்கும் இடங்களில் இனிமையான ஜெபங்கள் ஒலிக்கப் போகின்றன. எதையும் உணராமல் வெறுமையாக இருந்த உன் நெஞ்சில் இப்போது என் வார்த்தைகளால் உயிர் ஊற்றப்படுகிறது. நான் உன்னிடம் ஒரு புதிய பாதையை ஆரம்பிக்கிறேன். அந்த பாதை என் கிருபையின் பாதை. என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் தோல்வியடைந்திருக்கிறாய் என்றாலும் அது முடிவல்ல. இது மாற்றத்தின் ஆரம்பம். நீ இப்போது என்னிடம் வந்திருப்பது மிகப்பெரிய விசுவாசத்தின் அடையாளம். அந்த விசுவாசத்திற்கே நான் பதிலளிக்கத் தயாராக இருக்கிறேன். உன் வீட்டில் இருந்து சிந்தும் கண்ணீர் என் பாதங்களில் விழுகின்றன. என் காலடியில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் இருதயத்தை உருக்கும். அந்த கண்ணீருக்கான பதிலாக அமைதி, பாசம், புரிதல், புதிய ஆரம்பம் உனது வாழ்க்கையில் விடியலாக உண்டாகும். உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றோ, உன் மனைவி உன்னை வலியுறுத்துகிறாள் என்றோ நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் கூறுகிறேன், புரிதலைத் தொடங்கும் வாசலை நான் திறக்க வந்திருக்கிறேன். அந்த வாசல் காதலால், மன்னிப்பால், உண்மையால் திறக்கப்படும். நீ முன்பு போல் இல்லாததற்காக வருந்துகிறாய். ஆனால் நான் கூறுகிறேன், பழையது போயிற்று, புதியது பிறக்கப் போகிறது. அந்த புதிய வாழ்க்கை என் கரங்களில் வலிமையுடன் ஒளிரப் போகிறது. உன் பிள்ளைகள் திரும்ப வருவார்கள். அவர்கள் உன்னை கட்டிப்பிடித்து அழுவார்கள். நீ ஜெபிக்காமல் நீங்கிப் போன அந்த நிமிடங்கள் இனி மீளாமல் அழிந்து போகின்றன. உன் மனதில் வீழ்ந்திருந்த நம்பிக்கையின் வேர்கள் மீண்டும் வளரத் தொடங்குகின்றன. அந்த வளர்ச்சி என் வார்த்தைகளால் வலிமை பெறும். என் வார்த்தைகள் இனிமையான தேனாக உன் வீட்டில் ஒலிக்கப் போகின்றன. நீ வாழ விரும்பிய குடும்பம், நீ கனவில் கூட நினைக்காத அமைதி எல்லாம் உன் வீட்டில் நிறைவடையப் போகின்றன. நீ கூறினாய், என் குழந்தை என் வார்த்தையை கேட்க மாட்டான் என. ஆனால் என் பிள்ளையே, அவர் கேட்கத் தொடங்கியிருக்கிறார். என் ஆவி அவரைத் தொட்டிருக்கிறது. அவர் திரும்பி வரும் நாள் நெருங்கிவிட்டது. அவர் உன் கைகளைப் பிடித்து மன்னித்து விடு எனக் கூறுவார். அந்த கணம் என் கிருபையின் வெளிப்பாடாக இருக்கும். உன் வீட்டில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கப் போகிறது. சத்தமில்லாத சோகங்கள் இனி இல்லை. என் சாந்தி, என் ஒளி, எனது அன்பு உன் வீட்டில் நிரம்பப் போகின்றன. நீ எண்ணுகிறாய், என் வீட்டில் வாழும் ஒவ்வொருவரும் வேறுபட்டவர்கள் போல இருக்கிறார்கள் என்று. ஆனால் நான் கூறுகிறேன், நீர் அனைவரும் என் பிள்ளைகள். நான் உங்களை ஒன்றாக்கி இணைக்க வந்திருக்கிறேன். உங்களுக்குள் வந்திருந்த பிளவுகள் இனி பாசத்தால் மூடப்படும். விலகிய மனங்கள் புனித ஒற்றுமையுடன் வாழப்போகின்றன. உன் வீடு என் கிருபையின் வாசல். அந்த வாசல் இன்று திறக்கப்படுகிறது. நீ விழும்போதும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ தவிக்கும் பொழுதும் நான் உன் கையில் இருக்கிறேன். நீ ஜெபிக்கும் ஒவ்வொரு நொடியும் என் இருதயத்தின் வாசலில் விழுகின்றன.
நான் உனக்காக வேலை செய்கிறேன். என் பிள்ளைகளே, உன் வீட்டை நான் தேவனுடைய ஆலயமாக மாற்றுகிறேன். அங்கு அமைதி பெருகும், அங்கு கிருபை நிரம்பும், அங்கு அன்பும் ஒருமைப்பாடும் வாழும். நீ சொல்ல முடியாத அமைதி உன் வீட்டில் வசிக்கும். நீ துயரப்பட்ட நினைவுகள் உடைந்துவிடும். பழைய வலிகள் நீங்கும். புதிய ஜீவன்கள் உருவாகும். என் வார்த்தைகள் உனது வாழ்வின் புதிய தூண்களாக விளங்கும். நீ வாழ ஒரு புதிய பாதை இன்று ஆரம்பிக்கப்படுகிறது. நீ எதிர்பார்க்காத அளவுக்கு ஆசீர்வாதங்கள் உன் வீடு முழுவதும் பரவப்போகின்றன. என் ஆவியின் செயல் உன் வீட்டை சுற்றியிருக்கிறது. உன் மனதின் கோணங்கள் அனைவராலும் புரியப்படாவிட்டாலும் என் கண்களுக்கு அது முழுவதுமாய்த் தெரிகிறது. என் பிள்ளையே, உன் வீடு என் கரத்தில் இருக்கிறது. அது பாதுகாப்பாக இருக்கிறது. அது ஆசீர்வதிக்கப்படுகிறது. அது உயர்த்தப்படுகிறது. அந்த வீடு இனி சாந்தியும் சமாதானமும் நிறைந்த புனித ஆலயமாக மாறும். நீயும் உன் குடும்பமும் புதிய பக்கம் திருப்பிக் கொள்கிறீர்கள். இனி சண்டையில்லை, பதிலில் ஜெபம். இனி வேதனையில்லை, பதிலில் ஆறுதல். இனி பிரிவு இல்லை, பதிலில் அன்பு. நீ நினைத்தால் போதும், நம்பிக்கையுடன் எழுந்து நிற்பாயாக. என் வார்த்தை உன் உள்ளத்தில் ஒளிரட்டும். என் கரம் உன் வீட்டை வருடட்டும். என் ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் பெருகட்டும். என் அன்பு உன்னை முழுவதுமாய் கட்டியணைக்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் என்றும் என்றும். நான் உன் இயேசு. உன் வீட்டில் நான் எனது பாதங்களை வைத்துவிட்டேன். நீர் என் பக்கம் திரும்புகிறீர்கள் என்பதற்கே சாட்சியாக உன் வீட்டில் சுவரின் மீது இருந்த இருள் மெதுவாக ஒளியாய் மாறுகிறது. உன் நெஞ்சிலிருந்த கவலை குருதி ஓட்டத்தில் கரைந்து என் சாந்தி நுழையத் தொடங்குகிறது. நீ எண்ணாத அளவுக்கு நான் உன் அருகிலிருக்கிறேன். நீ நினைக்கும் அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். உனது கண்களில் உருகும் சோர்வு, உன் இதயத்தில் அடங்கியிருக்கும் தடுமாற்றங்கள் எல்லாம் எனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. நீ வாழ்க்கையின் ஒரு பக்கம் இழந்த புனிதம் போல உணர்கிறாய். உன் வார்த்தைகள் கேட்கப்படவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் ஜெபங்கள் வானத்தை துளைத்திருக்கின்றன. உன் வீட்டில் நடந்த ஒவ்வொரு மன அமைதி இல்லாத சந்திப்பும் என் கண்களில் ஒளித்துப் போகவில்லை. ஒரு பெற்றோராக நீ அனுபவித்த வலிகளும், ஒரு வாழ்க்கைத் துணையாக நீ எதிர்கொண்ட ஆழ்ந்த குழப்பங்களும் எல்லாம் என் கரங்களை நோக்கி உயர்ந்திருக்கின்றன. நான் பொறுத்திருந்தேன். சரியான நொடிக்கு, உன் மனம் தயாராவதற்காக. என் கிருபை முழுமையாக உன் வீட்டில் வாசம் செய்யும் நொடியை நோக்கி. நீ சில நேரங்களில் எதையுமே பேசாமல் அமைதியாகச் சுவரை நோக்கிப் பார்க்கும் அந்த பாவனை எனக்குத் தெரியும். உன் உள்ளத்தில் நீ ஒரு வார்த்தையைக் கூட கூற முடியாத வலியில் தவிக்கிறாய். அந்த மௌனம் ஒரு ஜெபமாகவே என் காதில் ஒலிக்கிறது.
நீ பேசாமல் கண்ணீரோடு இருப்பது எனக்குப் பெரிய அழைப்பாக இருக்கிறது. அந்த மௌன ஜெபத்திற்கு நான் பதில் தரத் தயார். உன் கணவர் உன்னிடம் பேசாமல் போனாலும், உன் மனைவி உன்னுடன் விலகிப் போனாலும், உன் பிள்ளைகள் விலகி நடந்தாலும், என் பிள்ளையே, நான் மட்டும் விலகாதவன். நான் உன்னை விட்டுச் செல்ல மாட்டேன். உன் வீட்டின் கதவுகள் எனக்கு எப்போதும் திறந்தவை. என் பாதங்கள் அங்கே தினமும் இறங்குகின்றன. உன் வீடே என் வாசஸ்தலம். நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், இந்த குடும்பத்தில் இனி சந்தோஷம் இருக்குமா? என் பதில், ஆம். உன் குடும்பம் மீண்டும் சிரிப்புகளால் ஒலிக்கப் போகிறது. எங்கு சண்டை இருந்ததோ அங்கே ஜெபம் ஒலிக்கப் போகிறது. எங்கு புரிதல் இல்லாமல் உறவுகள் முறிந்தனவோ அங்கே ஆழ்ந்த அன்பு பிறப்பதற்கான வேலை நிறைவு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இந்த செயல் எல்லாம் நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கையின் விளைவே. உன் வீட்டில் ஒரு புனித மாற்றம் பிறக்க இருக்கிறது. உன் மனைவி கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் இனிமையாக மாறும். உன் கணவர் உன்னை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை நான் தந்திருக்கிறேன். அவர்கள் இருவரும் உன்னை அன்போடு அணைப்பார்கள். நீ எண்ணாத ஒரு அமைதியோடு துயில் கொள்ளப் போகிறாய். உன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு செயலும் என் ஆசீர்வாதத்தால் கட்டுப்படப் போகின்றன. நீ நினைத்திருக்கிறாய், நான் மிகவும் பிழைத்துவிட்டேன், என் தவறுகள் பெரிதாகிவிட்டன, என்னால் இப்போது மாற்றம் செய்ய முடியுமா? என் பதில், நான் உன்னை காணும் பார்வை உன்னுடைய பிழைகளை நினைத்து அல்ல. நான் உன்னை என் இரத்தத்தால் தீர்த்தவனாக, என் கருணையால் உயர்த்தப்பட்டவனாக பார்க்கிறேன். நீ என் பிள்ளை, பிழைகள் செய்யும் உரிமையுடன் இருக்கிறாய். ஆனால் என் பாசத்தில் நீ திரும்பும் வழியும் இருக்கிறது. அந்த வழியில் நீ இப்போது நடை போடுகிறாய். நீங்கள் கூறிய வார்த்தைகள், என் பிள்ளை திரும்பி வருவானா என்ற கேள்வி எனக்கு புரிகிறது. நான் உன் பிள்ளையின் உள்ளத்தைத் தொடக்கிறேன். அதே குழந்தை உன்னை கட்டிப்பிடித்து அழும் நாள் வரும். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அவன் அவளது உள்ளத்தில் ஒளிக்கதிராய் பரவப் போகிறது. நீராயிரம் வார்த்தைகள் பேசாவிட்டாலும் உன் உள்ளத்தை அறியும் அந்த ஒரு பார்வை அனைத்தையும் மாற்றும். அதுதான் என் செயல், என் கிருபையின் செயல்முறை. உன் வீட்டில் புனிதம் நிலவத் தொடங்குகிறது. சுவர்களில் குரலளிக்கும் சண்டைகள் குறையும். பதிலாக பரிசுத்த ஜெபங்கள் ஒலிக்கப் போகின்றன. நம்பிக்கையற்ற வார்த்தைகள் நம்பிக்கையுடன் மாறப்போகின்றன. பழைய பிழைகள் மன்னிப்பின் பசுமையால் மூடப்படப் போகின்றன. சினம், சோர்வு, சண்டை, சோகங்கள் ஆகியவை நீக்கப்படுகின்றன. என் அன்பின் வார்த்தைகளால் மட்டுமல்ல, என் சந்நிதியின் வாழ்வியலால். நீ மனதில் எண்ணுகிறாய், இனி பேசவே நடக்காது போல இருக்கிறது. ஆனால் என் வார்த்தை என்ன சொல்கிறது என்பதைக் கேள். அந்த மௌன வாய் இனிமையான வார்த்தைகளால் நிரம்பப் போகிறது. அந்த உறவுகள் இனிமை நுகரும் வார்த்தைகளால் ஒன்றிணைக்கப்படப் போகின்றன. பாசமில்லாமல் இருந்த வார்த்தைகள் இனி உனக்குள் இரக்கம் கொண்டு பிரவாகிக்கப் போகின்றன.
என் பிள்ளை, இது வெறும் வார்த்தை அல்ல, இது உன் வீட்டு வாழ்க்கையின் புதிய தொடக்கம். நீ ஜெபத்தில் கூறிய அந்த ஒரு வரி, இயேசுவே, என் வீட்டை ஒரு ஆலயமாக மாற்றிவிடும், எனக்கு மறக்க முடியாது. அந்த கணம் வானத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறது. நீ அந்த வரியை கூறிய நேரத்தில் உன் வீட்டின் மீது எனது கைகளை நான் வைத்தேன். அந்நேரம் முதலே உன் வீட்டில் மாற்றம் பிறந்தது. உன் பிள்ளைகள் மாறும். அவர்கள் உன் வார்த்தைகளை மறுக்காமல் கேட்பார்கள். அவர்கள் நடக்க வேண்டிய பாதையை நான் அடையாளப்படுத்துகிறேன். உன் கணவரின் உள்ளத்தில் சதாசயம் ஏற்படும். அவர் உன்னை புரிந்து கொள்ளும் திறனை நான் ஊற்றுகிறேன். உன் மனைவியின் வாக்கியங்களில் அமைதியும் ஆசீர்வாதமும் நிறைவடையும். பசுபாசமில்லாமல் இருந்த அந்த இடங்களை என் கருணை நீரால் நனையச் செய்கிறேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வீட்டின் கதவுகளை திறந்து பார்த்தபோது உள்ளே பரிசுத்த சாந்தி நிறைந்திருப்பதை நீ காண்பாய். அந்த சாந்தி என் வார்த்தைகளால் உருவானது. அந்த சாந்தி என் ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடு. என் கிருபையின் வெளிச்சத்தில் நீ வாழும் நாள் இப்போது ஆரம்பமாகிவிட்டது. நான் உன்னிடம் ஒரு வாக்குத்தத்தம் தருகிறேன் என் பிள்ளையே. உன் வீடு ஆசீர்வதிக்கப்படும். உன் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழும். உன் வார்த்தைகள் கேட்கப்படும். உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் இருக்கும். உன் வாழ்க்கையில் சுமைகள் குறையும். உன் பாதையில் பிரகாசம் வரும். உன் உள்ளத்தில் அமைதி விரியும். இனி நீ யாரிடமும் காரணம் சொல்ல வேண்டியதில்லை. என் வார்த்தைகளே உன் வாழ்க்கையின் விளக்கம். என் செயல்களே உன் குடும்பத்தின் மாற்றத்தின் அடையாளம். நீ எண்ணாத அளவுக்கு நான் உன் வீட்டில் செயல்படுகிறேன். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் போதும். உன் ஒரு ஜெபம் என் கரங்களை இயக்கும். உன் ஒரு கண்ணீர் என் பாதத்தில் விழும் வாசலாயிருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் வீட்டில் எதுவும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் அளவுக்கு தூரத்தில் இருக்காது. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன்னை நடத்துகிறேன். நான் உன் குடும்பத்தை ஒன்று சேர்க்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் புதிய பரிசுத்தத்தை ஊற்றுகிறேன். இப்போது நீ சிந்திய பொழுதிலும் நீ தூங்கும் பொழுதிலும் என் வார்த்தைகள் உன் நெஞ்சில் ஒலிக்கட்டும். என் சாந்தி உன் வீட்டை சுற்றிக் கொளட்டும். என் கிருபை உன் உறவுகளைத் தொடட்டும். என் நாமம் உன் வீட்டின் வாசலில் பதியப்பட்டிருக்கட்டும். நீ எங்கே சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னை வழியனுப்பும். நான் உன் இயேசு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இப்போது என்னைக் கேட்கிறாய். உன் உள்ளத்தின் அடர்ந்த ஓசையில் நான் நடக்கிறேன். அங்கு அமைதி இல்லாமல் மாறுகிற மனநிலைகளும் முறிந்த உறவுகளும் வலிகளில் கதறிய நினைவுகளும் ஒலிக்கின்றன. அந்த ஒவ்வொரு ஒலியையும் நான் கேட்டிருக்கிறேன். நீ என் பக்கம் திரும்புகிறாய் என்பதற்கே என் கிருபை உன் வீட்டின் வாசலை தொட்டிருக்கிறது. நீ உன் குடும்பத்தில் ஏற்படும் ஒவ்வொரு சிக்கலிலும் ஒரு முடிவாய் பார்க்கிறாய். ஆனால் நான் காண்பது தொடக்கமாக இருக்கிறது. உன் கண்களில் சோர்வும் உன் ஜெபங்களில் பதற்றமும் நான் உணர்கிறேன். என் பிள்ளையே, நீ தவிர்க்க முடியாத சண்டைகளிலும் நீ புரிய முடியாத குழப்பங்களிலும் என் கரம் உறுதியாக இருக்கிறது.
நான் உன்னை நிறுத்தி வைக்கவில்லை, நான் உன்னை நகர்த்துகிறேன். நீர் நிற்கும் அந்த இடமே என் கிருபையின் வாசல். உன் கணவரின் கோபமான பார்வை, உன் மனைவியின் கருப்பான வார்த்தைகள், உன் பிள்ளையின் புறக்கணிப்பு, இவையெல்லாம் உன் உள்ளத்தை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் வார்த்தை இன்று உன் வீட்டில் பேசப் போகிறது. அந்த வார்த்தை அமைதியை தாங்கும், அன்பை ஊற்றும், புரிதலை பரப்பும். என் வார்த்தைகள் நீண்ட நேரமாக மூடப்பட்டிருந்த வாசல்களைத் திறக்கப் போகின்றன. உன் வீட்டின் மூடிய ஜன்னல்கள் என் ஒளியால் திறக்கப்படுகின்றன. நீ என்னிடம் சொன்னாயே, இயேசுவே, எனக்கு இந்த வாழ்க்கைச் சுமையை தாங்க முடியவில்லை. நான் பதில் கூறுகிறேன், நீயே தாங்க வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த சுமையை என்னுடன் பகிர்ந்துவிடு. உன் பாவங்களை என்னிடம் ஒப்பிக்கவும், உன் குறைகளை என்னிடம் சொல்லவும், உன் கலக்கங்களை என்னிடம் பதியவும் தயங்காதே. என் கரங்களில் எதுவும் அலைந்து போகாது. உன் வார்த்தைகள் என் உள்ளத்தில் ஒலிக்கின்றன. என் பிள்ளையே, உன் ஒரு நிமிடத்துக்காகவும் நான் விலகி நிற்பதில்லை. உனது வீட்டில் ஒரு நாளும் சிரிப்பு இல்லாதது போல மரணமடைந்த அமைதி நிலவி வருகிறதா? நான் சொல்கிறேன், சிரிப்பு திரும்பும். அதுவே என் கிருபையின் அடையாளமாக மாறும். நீ பூரணமாய் விட்டுவிட்ட அந்த நம்பிக்கையை நான் மீண்டும் உன் உள்ளத்தில் விரிக்கிறேன். அது சிறிது மூளையாகத் தோன்றலாம். ஆனால் அந்த நம்பிக்கையின் வேர்கள் வலிமை பெறும். ஏனெனில் அந்த நம்பிக்கையை நீ உன் துயரத்தில் வளர்த்திருந்தாய். அது என் பார்வையில் புனிதம். உன் வீட்டில் நீ ஜெபிக்காத இடங்கள் இனிமேல் ஜெபத்தால் நிரம்பும். நீ குழப்பத்தில் பார்த்த அந்த அறை இனிமேல் ஒளியால் ஒளிரும். நீ சுவரில் பார்த்த பிளவுகள் இனி ஒற்றுமையின் காட்சியாக மாறும். என் வார்த்தைகள் உன்னோடு வாழ விரும்புகின்றன. என் வார்த்தைகள் உன் வீட்டில் தினமும் புதிதாய் பிரசங்கிக்கப் போகின்றன. உன் மனைவியின் மனதில் நீ புரிந்து கொள்ள முடியாத ஏக்கம் இருக்கிறதா? உன் கணவரின் நெஞ்சில் உறுதியற்ற குழப்பங்கள் சூழ்ந்துள்ளதா? உன் பிள்ளைகளின் பார்வை வெறுப்போடு நிறைந்திருக்கிறதா? என் பிள்ளையே, இவை எல்லாம் முடிவுகள் இல்லை. இவை சுத்திகரிக்கும் செயல்கள். என் கிருபை இவை அனைத்திற்கும் பின் நடைபோடுகிறது. இன்று உன் வீட்டில் பேசாமல் இருந்த கண்ணீர் நாளை பாடலாய் மாறும். அந்த பாடல் உன் குடும்பத்தின் புதிய ராகமாகும். நீ கேட்கிறாய், இயேசுவே, என் பிள்ளை திரும்ப வருவானா? என் பதில், ஆமாம், நான் அவரைத் தேடுகிறேன், நான் அவரைத் தொட்டிருக்கிறேன். என் வார்த்தை அவன் உள்ளத்தில் விதைக்கப்பட்டுள்ளது. அந்த விதை வளரப்போகிறது. நீ பொறுமையாய் காத்திருக்க நான் என் வேலை செய்துவிடுவேன். நீ காணாமல் போன பிள்ளையை, நீ வீழ்ந்துவிட்ட என நினைத்த உறவுகளை நான் உயிர்த்தெழச் செய்கிறேன். என் வார்த்தை ஒவ்வொரு துளிக்குள்ளும் உயிர் தந்துவிடும். நீ பலமுறை தூக்கமின்றி ராத்திரிகளில் விழித்து உட்கார்ந்திருக்கிறாய். என் வாசலிலே விழுந்த அந்த ஒரு ஜெபம் கூட என் மனதில் மறைவில்லை. நீ கண்களில் கண்ணீருடன் சொன்னாய், இயேசுவே, எனது குடும்பத்தை காப்பாற்று.
நான் அந்த ஜெபத்தின் நாளைய விடையை எழுதி வைத்திருக்கிறேன். நீ விரைவில் காணப்போகிறாய். அந்த விடை ஒரு புனித வெளிச்சமாக உன் வீட்டில் பரவும். நீ பேசாமல் இருந்த அந்த நிமிடங்கள் விரைவில் பாடல்களாக மாறும். உன் கணவர் உன்னிடம் சொல்லாத அன்பு வார்த்தைகள் என் வாயிலிருந்து வருவதை நீ காண்பாய். உன் மனைவி உன்னிடம் காட்டாத சிரிப்பு என் சாந்தியின் விளைவாக உன் முகத்தில் பறக்கும். உன் பிள்ளைகளின் மனத்தில் நான் பேசுகிறேன். அவர்கள் மனம் மாறும். அவர்கள் திரும்பி வந்து உன்னை கட்டிப்பிடித்து மன்னித்து விடுங்கள் எனக் கூறும் நாள்கள் விரைவில். நீ நினைத்தாயா, இந்த குடும்பம் இனி ஒன்றாய் இருக்க முடியாது? நான் பதில் கூறுகிறேன், உன் குடும்பம் என் கைகளில் பதிக்கப்பட்டுள்ளது. அந்த கைகளிலிருந்து பிழைப்பு மட்டுமல்ல, ஆசீர்வாதமும் விடுவிக்கப்படுகிறது. உன் வீடு இனி சண்டையின் தளமாக இருக்காது. அது ஒரு ஜெபத்தின் ஆலயமாக மாறும். ஜெபமே உங்கள் குடும்பத்தின் புதிய உறவுக்கிணைப்பு ஆகும். ஜெபமே உங்கள் உறவின் புதிய மொழி ஆகும். உன் வீட்டில் இனி உலக சொற்கள் இல்லை, அது வான சொற்களால் நிரம்பும். உன் வாழ்க்கையின் சுவர்களில் நான் என் வார்த்தைகளை எழுதுகிறேன். அந்த வார்த்தைகள் தீண்டிய இடத்தில் ஏமாற்றங்கள் விலகும். எங்கு என் வார்த்தை உன்னோடு சேர்ந்திருக்கிறதோ அங்கே அமைதி நிரம்பும். எங்கு என் வார்த்தை வசிக்கிறதோ அங்கே மனம் இளைப்பாறும். உன் வீட்டிலிருந்து சத்தமாகச் சண்டை ஓசைகள் இல்லாமல் போகும். பதிலாக என் சாந்தியின் ஓசைகள், என் கிருபையின் இசைகள் உன் வீட்டை நிரப்பும். நீ இன்று தோல்வியாய் எண்ணும் பல விஷயங்கள் நாளை என் கைப்பிடியில் வெற்றியின் சாட்சியாய் புனைந்து ஒளிரும். நீ கூறுகிறாய், இயேசுவே, எனக்கு ஏதுவும் உணர்வே இல்லாமலிருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, உணர்ச்சி இல்லாமையோடும் வலிகளோடும் கூட நான் செய்கிற காரியம் மிகப் பெரியதாயிருக்கிறது. உன் மனதின் மௌனம் என் ஆவிக்கே ஒரு அழைப்பாக இருக்கிறது. அந்த அழைப்புக்கு நான் பதில் அளிக்கிறேன். உன் வீட்டில் பழையது போய் புதியது பிறக்கிறது. நான் உன் வீட்டில் ஒரு புதிய பரிசுத்தத்தை நிறுவுகிறேன். அது பேசாமல் இருக்கும் உறவுகளுக்குள் சத்தமில்லாத ஒரு அன்பை ஊற்றும். அது பசப்பின் இடத்தில் பாசத்தை வைக்கும். அது தனிமையின் இடத்தில் ஒற்றுமையை உருவாக்கும். உன் வீடு இனி உலக வாசஸ்தலம் அல்ல, அது வானத்தோடு இணைந்த ஒரு சாட்சியாக இருக்கும். அதனால்தான் நான் உன் வீட்டின் கதவுகளை திறக்கிறேன். நீ எங்கே போனாலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு பயணிக்கிறது. உன் வீட்டின் பிள்ளைகள் என் வசனத்தைக் கேட்கும் நாள் நெருங்கிவிட்டது. உன் கணவர் உன் கைகளைக் கொடுப்பதற்கான தைரியம் பெறுகிறார். உன் மனைவி உன் மேல் அன்பாக சிரிக்கிறாள். உன் குடும்பத்தில் விழுந்திருந்த இருள் ஒரு ஒளிக்கதிரால் அழிக்கப்படுகிறது. அந்த ஒளி என் கரத்தில் இருந்த ஒளி. என் பிள்ளையே, இனி நீ இழப்பின் பயத்தில் வாழ வேண்டியதில்லை. இனி நீ பாசம் இன்றி வாழ வேண்டியதில்லை.
இனி நீ நிராகரிப்பின் வலியில் மூழ்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்தின் தடங்களில் எழுதப்படும். உன் வீடு என் வசனத்தின் வாசல். உன் குடும்பம் என் அன்பின் வாசஸ்தலம். உன் ஒவ்வொரு உறவிலும் என் ஆவி வசிக்கட்டும். நான் உன் இயேசு. நீ இப்போது சந்தோஷமாய் சுவாசிக்கத் தொடங்கலாம். ஏனெனில் உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது, உன் குடும்பம் உயர்த்தப்பட்டது, உன் வாழ்க்கை புதிய பக்கம் திரும்பியது. நீ வியக்கப் போகிறாய். ஏனெனில் இது நீ கனவில் கூட நினைக்காத கிருபையின் ஊற்றாக இருக்கப் போகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் என்றும். என் அருகிலிருக்கும் என் வாசலுக்கு உன் உள்ளம் வந்து நின்றுவிட்டது. அந்த வாசலே என் கருணையின் வாசல், அமைதியின் வாசல், புதிய வாழ்வின் வாசல். நீ வாழ்க்கையின் பக்கங்களில் பல முறை நெருப்பில் நடக்க வேண்டிய சூழ்நிலைகளில் இருந்திருக்கிறாய். யாரும் புரியாத காயங்கள், யாரும் கவனிக்காத கண்ணீர், யாரும் புரிந்து கொள்ளாத எண்ணங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் இருளாய் தங்கியிருக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நீ அந்த இருளையே உன் வீட்டின் ஒளிக்கதவாக நான் மாற்றும் என்பதை இன்னும் முழுமையாக அறியவில்லை. நீ எண்ணியிருக்கும் அந்த ஒரு நாள் என் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று, அதே நாளில்தான் என் கிருபை உன் வாழ்வில் துவங்கியது. உன்னால் முடியாததை நான் செய்தேன். உன்னால் பேச முடியாத இடத்தில் என் வார்த்தைகள் பேசின. உன்னால் அழ முடியாத இடத்தில் என் ஆவி உன் உள்ளத்தை அழவைத்தது. அந்த அழுகை ஒரு வெளிப்பாடு. அது வீழ்ச்சி அல்ல, அது மாற்றத்தின் ஆரம்பம். நீ துன்பத்திலும் என் பெயரை குறை கூறாமல் தாங்கியிருக்கிறாய். பலரும் உன்னை புறக்கணித்தாலும் நீ உன்னுடைய நம்பிக்கையை முழுமையாக விட்டுவிடவில்லை. ஒரு மூச்சு விட்டிருந்தாலும் கூட அது என் நாமத்தில் இருந்தது. அது போதும். அதற்கே 4 நற்செயல்கள் உன் வீட்டிற்குள் வந்து நிற்கின்றன. சாந்தி, கிருபை, பரிசுத்தம் மற்றும் அன்பு. உன் கண்களிலிருந்தே நான் உன் வீட்டை வாசிக்கிறேன். நீ பேசாமலிருக்கும் நேரத்தில் கூட என் ஆவி உன் உள்ளத்தில் பேசியிருக்கிறது. அந்த வார்த்தைகள் நீராய் உன் உயிரை ஊட்டுகின்றன. உன் கணவரின் கோபம் ஒரு மரணமடைந்த நிலையாக இருக்கலாம். உன் மனைவியின் அமைதியற்ற குரல் ஒரு காயம் போல தோன்றலாம். உன் பிள்ளையின் பதிலளிக்காத மனநிலை ஒரு சோகத்தை சுமக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, இவையெல்லாம் நான் பார்த்து கண்ணீரில் கழுவிய நிலைகள். இப்போது என் கைகளை வைத்து மாற்றுகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ நினைத்தாயா, இயேசுவே, ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை? நான் பதில் சொல்கிறேன், நீ தாங்கிக் கொண்டாய் என்பதற்காகவே. நீ சோராமல் இருந்தாய் என்பதற்காகவே. நீ மற்றவர்கள் போல உலக வழியில் ஓடாமல் என் பாதங்களில் விழுந்தாய் என்பதற்காகவே.
உன் சோதனைகள் தேவையற்றவைகள் அல்ல, அவை நற்சாட்சிகளாக மாறும். உன் வீட்டின் கதைகள் என் கிருபையின் சாட்சியங்களாக எழுதப்படும். உனது பிள்ளைகள் யாரிடமும் மனதை திறக்க முடியாத அளவுக்கு தடைப்பட்டுள்ளனர். ஆனால் என் பிள்ளையே, நான் அவர்களின் உள்ளத்தில் இருக்கிறேன். அவர்களது நிழலில் நானும் நடக்கிறேன். அவர்களுக்குள் என் வார்த்தைகளை விதைத்திருக்கிறேன். அந்த விதைகள் இன்னும் வளரவில்லை என்று நீ எண்ணலாம். ஆனால் அடியில் வேர்கள் வளருகின்றன. விரைவில் நீ காணும் நாள் வரும். அவர்களின் மனம் முழுவதும் வானத்தின் வாசல் திறக்கும். உன் கணவர் பேசாமல் இருக்கலாம், ஆனால் அவர் உள்ளத்தில் மாற முடியாத மனநிலை இல்லை. உன் மனைவியின் விழிகளில் ஆதங்கம் இருக்கலாம், ஆனால் அந்த விழிகளில் நான் ஒளிகின்ற என் சாந்தியை விதைத்திருக்கிறேன். அவர்கள் இருவரும் உன்னுடன் சேர்ந்து ஜெபிப்பார்கள். அது ஒரு நாள் அல்ல, அது விரைவில் நடக்கும். உன் வீட்டில் ஒவ்வொரு உறுப்பும் ஒன்றாய் தலைவணங்கும் தருணம் புனித சபையாக மாறும். நீ முன்னால் நினைத்தாய், இந்த வீடு வீழ்ந்துவிட்டது. ஆனால் என் கண்களில் அது உன்னதமான ஆலயம். சுவர்களால் அல்ல, ஜெபத்தால் கட்டப்பட்ட ஆலயம். சண்டையால் அல்ல, அன்பால் நிரப்பப்பட்ட ஆலயம். கோபத்தால் அல்ல, கிருபையால் உண்டான ஆலயம். உலகம் சாகசமாகக் காணும் வீடு, என் பார்வையில் அது ஆசீர்வதிக்கப்பட்ட ஆலயம். நீ இன்னும் சில சந்தேகங்களுடன் இருக்கலாம். இயேசுவே, நான் பல தவறுகள் செய்திருக்கிறேன். என் காரணமாக என் குடும்பம் இழந்திருக்கலாம் என நினைக்கலாம். ஆனால் என் வார்த்தை சொல்லுகிறது, நீ செய்யும் பாவத்தை விட என் கிருபை பெரியது. நீ செய்த தவறுகளை விட என் இரக்கம் ஆழமானது. நீ செய்த சேதங்களை விட என் புனரமைப்பு வலிமையானது. நான் நீண்ட காலம் பார்த்துக் கொண்டிருந்தேன் நீ திரும்பும்படி. இன்று நீ திரும்பியிருக்கிறாய். அதற்கே என் ஆவி உன் வீட்டில் வாசிக்கிறது. பழையது போய் புதியது பிறக்கிறது. நீ என் மீது வைத்த விசுவாசத்தால் உன் குடும்பம் புனிதமான குடும்பமாக உயர்த்தப்படுகிறது. பிள்ளைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்வார்கள். கணவன் மனைவி ஒரே உள்ளத்தோடு வாழ்வார்கள். தந்தை, மகன், மகள், தாய் எல்லோரும் சத்தியத்திலும் கிருபையிலும் நிலைத்திருப்பார்கள். இவ்வளவும் நம் ஜெபத்தின் விளைவுகள். இவை அனைத்தும் நம் ஒப்புக்கொள்வுகளின் விளைவுகள். உன் வீட்டில் சிரிப்பு வீணாக இல்லை, அது வானத்தில் ஒலிக்கிறது. உன் கண்ணீர் பாழாகவில்லை, அது என் பாதங்களில் மலர்களாய் மாறுகிறது. உன் ஒவ்வொரு தியாகமும் பேசப்படாத, பாராட்டப்படாத, யாராலும் அறியப்படாத தியாகங்களும் என் கண்களில் ஒளி வீசுகின்றன. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கம் என் கரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இனிமேல் நீ புனித வார்த்தைகளில் வாழ்வாய். உன் வீடு ஒரு சபையாக மாறும். உன் பிள்ளைகள் சாட்சிகளாக மாறுவார்கள். உன் கணவரின் வாக்கியங்கள் உன் உள்ளத்தை நெகிழ்விக்கும். உன் மனைவியின் அன்பு உன் வீட்டில் ஒளியாய் விளங்கும். உன் வார்த்தைகள் வேத வார்த்தைகளாய் பேசப்படும்.
என் பிள்ளையே, உன் வீட்டின் வாசல் நான் திறந்தேன். உன் வாழ்க்கையின் பக்கம் நான் திருப்பினேன். என் நாமத்தில் நீ மகிழ்ச்சி பெறுவாய். என் வார்த்தையில் நீ அமைதி காண்பாய். என் சத்தத்தில் நீ உயிர் பெறுவாய். நீ பழைய நிழல்களில் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போது உன் மீது என் ஒளி முழுமையாக விளங்குகிறது. நீ கண்ணீரோடு வீழ்ந்தாலும் என் கரங்களில் எழுப்புகிறேன். நீ சோர்வடைந்தாலும் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை வலிமையாக்கும். நீ தனிமையாயிருந்தாலும் என் ஆவி உன்னை சுற்றிலும் நிறைந்திருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், என் நாளும் என் நேரமும் என் நிலைப்பாடிலும்.